சுப்பிரமணியபுரம், சிறுத்தை நிறைய படம் நடிச்சுட்டே இருக்கேன். அதே மாதிரி ஆர்கேவின் வெள்ளி மேகம். என்னோட கேரக்டர் பேர் வந்து நம்பி. இவங்க பேர் வந்து சொல்லுங்க.
നമസ്കാരം, എൻ്റെ പേര് ശ്രുതി കുഞ്ഞുമോൻ. ഈ സിനിമയിൽ വെള്ളിമേഘത്തിൽ എൻ്റെ പേര് ചെമ്പകം. സാറ് എൻ്റെ ഹസ്ബൻഡായിട്ട് അഭിനയിക്കുന്നു.
அவர் வீட்டுக்காரா நான் நடிச்சிருக்கேன் அப்படி சொல்லுங்க.
അതെ അതെ, വീട്ടുകാർ.
வீட்டுக்காரா நான் நடிச்சிருக்கேன். உண்மைக்கே வந்து சைனு சாவக்காரா செம்ம கேரக்டரா கொடுத்துருக்காரு.
അതെ അതെ.
உள்ள வச்சு விளையாடுற அளவுக்கு கொடுத்துருக்காரு கேரக்டர். இதுல எனக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு சாங் ஒன்று கொடுத்துருக்காங்க. உண்மைக்கே அது மிகப்பெரிய மாசான சாங்கு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள எந்த அளவுக்கு அந்த உணர்வு இருக்குமோ அந்த உணர்வு அப்படியே கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. உண்மைக்கு அதுதான் பெரிய சந்தோஷமா இருக்கு. நமக்கெல்லாம் சாங்கா, அடடா டூவியட்டா, அடே அப்பா ஒரு மாசமா இருக்க கூட போடுறோமா அப்படி நம்ம அப்படிலாம் பண்ணாம ஒரு விஷயத்த அழகா பண்ணி வெளியில ஒரு ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எனக்கு எப்பவுமே இந்த நகைச்சுவையா பேசியே பழகி போச்சு. சீரியஸா பேசினா வரமாட்டேங்குது. ஆனாங்க சீரியஸா தான் கொடுக்குறாங்க. கத்து, நல்ல முறை அழுகு அப்படின்னு தான் சொல்றாங்க அவங்க. அதையும் உண்மைக்கே அழகா ரசிச்சு கேமராமேன் எடுத்திருக்காரு. உண்மைக்கே சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்னன்னா அந்த கேரக்டரை ஃபர்ஸ்ட் வந்து ஊர்ல ஷூட் எடுக்கிறாங்க. இங்க வெள்ளம், நம்ம சென்னையில பயங்கர ஒரு ஃபீலா இருக்கு. என்னடா அது ஊர்ல போன் அடிச்சு ஒய்ஃபிட்ட பேச முடியல அப்படிங்கும் போது இந்த படத்தோட சாங் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட என்னோட மனைவியோட அந்த பாடல் அப்படியே அடாப்ட் ஆகுது. அந்த சாங்கோட அதை கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னா, அடடா நான் எப்படி போய் என் ஒய்ஃபை பார்த்துருவேன்டா அப்படிங்கிற ஒரு பெரிய மன திருப்தி கிடைச்சிருக்கு இந்த படத்துல. ஆர்கேவின் வெள்ளி மேகத்துல என்னோட கேரக்டர் அப்படியான ஒரு கேரக்டர். சொல்லுங்க.
അത് ഞങ്ങളൊരു വന്നേക്കുന്ന ഒരു സോങ്ങിലാണ് വന്നേക്കുന്നത്. പക്ഷെ അത് വളരെ നല്ലൊരു സോങ്, ഞാൻ കേട്ടതിൽ വെച്ച് ഏറ്റവും നല്ലൊരു സോങ് ഇപ്പം ഞങ്ങൾ രണ്ടുപേരും ചെയ്ത് വെച്ചേക്കുന്നത്. സാറ് ഒരു ഹസ്ബൻഡായിട്ട് വന്നേക്കണത്. അതിനകത്ത് സത്യം പറഞ്ഞാൽ എന്താ പറയണ്ടെന്ന് വെച്ചാൽ ഭയങ്കര ഇൻറ്റിമസിയാണ് അതിനകത്ത്. പിന്നെ ഞങ്ങളുടെ ലൈഫാണ് അത്. ഞങ്ങളുടെ ലൈഫ് എന്ന് പറയുമ്പോഴത്തേക്കും ഒരു ഹസ്ബൻഡ് ഒരു വൈഫിനെ എങ്ങനെ കെയർ ചെയ്യുന്നു, അതിൻ്റെ അപ്പുറമാണ് സാറ് ചെയ്ത് വച്ചേക്കണത് അതിനകത്ത്. എനിക്ക് സത്യം അത് നിങ്ങൾ കാണുമ്പോൾ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാവും അത്. കാരണം ഭയങ്കര ഇൻറ്റിമസി, ഭയങ്കര കെയറിങ്. പിന്നെ എന്താ പറയാ, എനിക്കൊരു ഇൻസിഡന്റ് ഉണ്ടാവുന്നു, അതോടുകൂടി സാറിന്റെ റേഞ്ച് മാറുക പിന്നെ. അതാണ്
என்னன்னா ஒரு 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 ஒய்ஃபை அழகா பார்த்துக்கணும் அப்படின்னு நான்லாம் ஆசைப்பட்டிருக்கேன் என் ஒய்ஃபை. ஆனா என் ஒய்ஃபை நான் அழகாலாம் பார்த்துக்கல. இந்த பொண்ணை ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டேன் இந்த கதைக்குள்ள. அதை வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஓஹோ வரவா அப்படின்னு. நாங்க இன்னைக்கு கூட இல்லம்மா நீ வராத.
സാർ சொல்லியா அப்படி?
ஆமா நான் அங்க சொல்லும் போது அவங்க கேட்கறாங்க, அப்ப அந்த பிள்ளைய தான் தூக்குவ, இந்த பிள்ளையெல்லாம் தூக்கும் போது ரொம்ப போராடிட்டேன் நான். ஏன்னா பொம்பளை பிள்ளையெல்லாம் தூக்கிலாம் நமக்கு பழக்கமே இல்லை. எப்ப பார்த்தாலும் சண்டை ஓடுவோம், திட்டுவோம், ரெண்டு கையில கட்டையை கொடுப்பாங்க, நாலு டைலாக பேசிட்டு ஓடிடுவோம். நம்ம தூக்குறதுங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய போராட்டம். இந்த பிள்ளையெல்லாம் தூக்கி கொண்டு போய் நல்லா கீழே போட்டு உடைக்கல.
உடச்சிருந்தோம்னா முடிஞ்சு வச்சுக்காது, அன்னைக்கு நம்மளை விரட்டி விட்டுருப்பாங்க. ஏன்னா அதோட அந்நிய உண்ணியத்தை அவ்வளவு அழகா எடுக்க முடியுமா அப்படின்னு உண்மைக்கே சைனு சாவகரா அவர்கிட்ட தான் கேட்கணும். அப்படி ஒரு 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 அழகு படுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லணும் என்னோட கேரக்டர். ஏன்னா அதை ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுக்கும்போது கோடையேட்டர் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க பேர் வேற மறந்து வச்சு. கோடையேட்டர் வந்து எப்படின்னா அழகா எடுத்துக்கிட்டே இருக்காரு, திடீர்னு நுப்பாட்டுங்க என்ன எடுக்கிறீங்கப்பா அப்படின்ட்டு நான். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளக்குள்ள ஒரு அந்நிய ஒண்ணு சீன் எடுக்கிறாரு, இது எதுக்கு முதல்ல எடுக்கிறீங்க இந்த சீனை, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறேன். நுப்பாட்டுறேன் அவரை. இல்ல விசித்ராட்டா இது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும், அப்படியே அப்ப சரி போட்டும். ஏன்னா சில சில வேர்ட்ஸ் தான் கனெக்ட் ஆகுது. அவங்க மலையாளத்துல பேசும்போது நம்ம எப்படியாவது மலையாளத்தை கத்துக்கிறலாமா அப்படின்னா அதை உன்னிப்பா கேட்கும் போது அது என்ன அதோட ஜீவன் இருக்குன்னு தெரியுது நமக்கு. நமக்கு தெரியாமையே தமிழ்லயே பேசி பேசி மலையாளத்துல அது என்னவா இருக்கும், சரி அதெல்லாம் அப்புறமா கேட்டுக்கிறோம் நம்ம. ஏன்னா உண்மைக்கே மலையாளம் பேசணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா ஒரு கேரளாவில் தமிழ்லேருந்து போய் அங்கே நம்மளை வச்சு அவ்வளோ அழகுபடுத்தி எந்த சேதாரமும் ஆகாம அழகா அமைச்சு விடுறாங்க அப்படின்னா அது பெரிய சந்தோஷமா இருக்கு நமக்கு. சென்னையிலேருந்து ஒரு 25 வருஷம் சினிமாக்குள்ள இருந்துட்டு ஒரு மலையாள டைரக்டரோட படத்துல நம்ம போய் நடிக்கணும் அப்படிங்கும்போது அது அந்த அளவுக்கு ஆத்மபூர்வமான திருப்தி ஒண்ணு அங்கே கிடைக்குது எனக்கு. உண்மைக்கே திருப்பி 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 சைனு சாவகராவுக்கு நான் நன்றி சொல்லிட்டே இருக்கணும். ஒரு 2 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு ஒரு இயக்குனர்னாலே அவங்க நம்மளை நல்லா அழகுபடுத்தணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வகையில சைனு சாவகராவுக்கும் என்னோட நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
ஒரு தமிழ் ஃபிலிம் எல்லாம் 8 தடவை சிஐடி சங்கரெல்லாம் பார்த்துருக்கேன் சொல்லிட்டு தமிழ் படம் நிறைய எடுத்து பார்த்துருக்கு. ஆனால் சினிமா ஷூட்டிங் வந்துட்டு இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லாக்கும் பார்த்துருக்கு. இந்த நான் வந்து ப்ரொடியூசரு, அப்போ இவரு விசித்ரன் இந்த அம்மா செம்பகம் இவரு எடுத்தார். ஆக்சுவலி இந்த ஷூட்டிங் சைட்ல போகும்போது இவங்க ரெண்டு பேரும் சீனு நான் ஒரு சீனும் கூட கட் பண்ணாம எல்லாமே பார்த்துருக்கேன். விசித்ர நான் சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி படத்துல யாரெல்லாம் ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்லி. அப்ப விசித்திரன் சொன்னா, அப்ப சுப்பிரமணியம் பிரிஞ்சுன்னா ரெண்டு தாடியில ரெண்டு பேரிலே ஒரு ஆள் தானே இவருன்னு விசித்திரன். அப்பா சொன்னேன் நம்ம படத்துக்கு வேண்டிட்டு தாடி எடுத்தாச்சு அவரு. அது மட்டும் இல்ல, அந்த படம் இந்த இவங்க ரெண்டு பேரும் உள்ள ஆ சீனு சொன்னா சூப்பரா இருக்கு. நீங்க படம் பார்க்கும்போது தான் தெரியும். அதுல ஒரு சாங் கூடி இருக்கு, அதுல இயேசுதாஸோட சவுண்டோட கூடி நல்ல சாங். அதே மாதிரி இந்த செம்பகம் சொல்லி ஆக்ட் பண்ணிட்டு நல்லா சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப விஜித்தோட இந்த படம் ரிலீஸ் ஆகி வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ரேஞ்ச் ஜாஸ்தியா வரும். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு சுமி சென். நான் இந்த ஆர்கே வெள்ளிமேகத்துல ஸ்டெல்லான்னு கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கேன். அது ஸ்டெல்லா வந்து ஆர்கேயோட காம்பினேஷன் சீன் பண்ணிட்டு இருக்கேன். அது ஃபைட் சீன் கூட இருக்குது. அந்த டைரக்டர் சார் நல்லா சொல்லி தந்துட்டு இருக்கு. இந்த எனக்கு கொஞ்சமா தமிழ் புரியும். நான் மலையாளத்திலே ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இது தமிழ் படம் வந்து ரெண்டாவது படம். நான் ഇതിനകത്ത് ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க நல்லா ஃபைட் பண்ண ஒரு மாஸ்டர் தான். ரொம்ப படம் அவங்க செய்துட்டு இருக்கு. அதனால ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துல எனக்கு கிடைச்சிருக்கு. என்னோட கராட்டே பிளாக் பெல்ட் ഇതിനകത്ത് ரொம்ப எனக்கு யூஸ் பண்ண கிடைச்சிது. அது மட்டுமல்ல, நம்முடைய டைரக்டர் சார் நல்லா சொல்லி தந்துட்டு இருக்கு. இந்த கேமராமேன் டோனி சார் கூட நல்லா கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு இதுல. இதனோட நன்றி.
என் பேர் லிமியா. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி. ஆர்கே சாரோட கூட ஒரு காம்பினேஷன் தான் எனக்கு இந்த மூவில இருக்கு. என்னோட கேரக்டர் நேம் ரஞ்சினி. இந்த சினிமாக்குள்ளில சினிமாவில ஆக்ட்ரஸ் ஆயிட்டா நான் இதில் நடிச்சிருக்கேன். என்னோட கேரக்டர் தான் இந்த மூவிக்கு ஒரு சஸ்பென்ஸ் டேர்ன் பண்ணது இந்த மூவியில். ஆக்சுவலி எனக்கு ஒன் டே தான் ஷூட் இருந்தேன், பட் it's good experience. பின்ன எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் ரொம்ப டஃப்பு, பட் ஃபஸ்ட் டே அந்த டைமுக்குள்ளே எனக்கு அது சாரும் அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் அது கிளியராக படித்த.
என் பேர் இதுல நடிகரா லீடா பண்ணியிருக்கிறேன். தம்பி ரூபேஷ் இதுல செகண்ட் ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படம் ஒரு பயங்கரமான ஒரு thriller movie. Thriller movie in sense இப்போ நீங்க நார்மலா அதை பார்க்குற மாதிரி இருக்காது. இது வந்து உள்ளுக்குள்ள ஒன்று உள்ளுக்குள்ள ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன இது என்ன இதுன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபீல். இந்த படத்துல யார் ஹிட் ஆகிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா அண்ணன் விசித்திரன் அண்ணன் இந்த படத்துல இருந்து மிகப்பெரிய பெரிய ஆக்டர் ஃபார்ம் ஆக போறாரு. தமிழ் சினிமா டேரக்டர்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த படத்துல இருந்து விசித்திரன் அண்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஒரு சுப்பிரமணியம் படத்துல நல்ல ரோல் பண்ணியிருந்தாரு. இது அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். இந்த படத்துக்கு நிறைய சொல்லணும்னா கேரளா தமிழ்நாடு ரெண்டு பக்கமும் சேர்ந்து சேர்ந்து ஷூட் பண்ணோம். மாறி மாறி லொகேஷன்ஸ்லாம் மாறி எல்லா பக்கமும் போய் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். செம்மொழி பூங்கா எல்லா பக்கமும் ஷூட் பண்ணோம். இப்போ டேரக்டருக்கு என்ன, டேரக்டர் வந்து சைனு சாவக்காடன் சார். ஆக்சுவலா இந்த படத்தோட டீம் எல்லாருமே தமிழ் பீப்புள் அங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது அவரோட உழைப்பெல்லாம் பார்த்து அவருக்கு இந்த படத்துல இருந்து சுப்ரீம் டைரக்டர் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு பேரே கொடுத்துருந்தோம். எல்லாருமே சேர்ந்து. ரூபேஷுக்கு தெரியும் ஃபுல்லாவே. ஹீரோயின் ஜனா இன்னைக்கு வர முடியல, அவங்க வர முடியல. அதிரா முரளி அவங்களால வர முடியல. கொட்டாச்சி அண்ணமே அவர் வர முடியல. கண்டிப்பா ஷேர் பண்ணுவான்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்துல அவங்கவுங்களோட உழைப்பு ஒவ்வொருத்தருமே அவங்க எவ்வளவு மேக்ஸிமம் எஃபர்ட் கொடுக்க முடியுமோ எல்லாருமே கொடுத்தாங்க. டான் செலக்ட் சார் கேமராமேனா இருக்கட்டும், கோ டைரக்டர் பிரவீன் நாயர் சாரா இருக்கட்டும், எடிட்டர் ஹரி சார்லாம் எப்பயுமே ஷூட்லேயே இருப்பாரு. அவங்களாம் எடிட்டர்ல வரணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் இல்லை கரெக்டா இருக்கான்னு செக் பண்றது எல்லாம் வந்துகிட்டே தான் இருப்பாங்க எல்லாருமே.
இன்னும் ஒருத்தர் இம்பார்ட்டன்ட் ஒன்று சொல்லணும், பிரபேஷ். அவர் வந்து எங்களுக்கு மேக்கப் போட்டவர். இந்த படத்துல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேக்கப் போட்டு நடிச்சேன். ஆக்சுவலா இது மாதிரி ஜோதிலாம் நடிச்சிருக்கேன், பட் யதார்த்தமா இருக்கும். அவர் சாதாரண இல்ல, சல்மான் கான் சாருக்குலாம் அவர் மேக்கப் போட்டவர். ஸோ எனக்கு அவர் சொல்லும் போது எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பேன், சல்மான் சார் எப்படி இருப்பாரு, என்ன மாதிரி எல்லாம் பேசுவாரு. ஸோ அந்த மாதிரி அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு பிரபேஷ் சார். ஸோ அந்த மாதிரி ஷர்மிளா மேம்லாம் அவங்க ஆல்ரெடி மோகன்லால் சார் கூட நிறைய பார்த்துருப்பீங்க. அவங்க கூட எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும் போதெல்லாம் அவங்களோட நடிக்கும்போது பார்ப்பேன், லேர்ன் பண்ணி போனாங்களாம். ஓகே, இப்போ நாங்கள் புதுசாக வர்றவங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுலாம் இருக்குது. இந்த படத்தோட ப்ரொடியூசர் பிஜி ராமச்சந்திரன் சார் தமிழ் படம் எடுக்கணும்னு வந்திருக்கிறாரு. நீங்க சப்போர்ட் பண்ண பண்ண அடுத்தடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய நல்ல படங்கள் அவர் கொடுப்பாரு கண்டிப்பா.
ஈஸ்வரன். நம்ம இப்போ ஆர்கே வெள்ளிமேகம் இந்த படத்தில் வந்து நான் செகண்ட் ஹீரோ பண்ணிகிட்ருக்கேன். நம்ம விஜய் கௌர் ஷோ தான் ஃபஸ்ட் ஹீரோ. நம்ம ஒரு என்னோட டெபியூ மூவி இதுதான், ஃபஸ்ட்டு மூவி, டெபியூ மூவி. ஒரு குழந்தைய வந்து எப்படி பெருசாக கொண்டு வரணும், எவ்வளோ நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம டேரக்டர் சைனு சார் அவர் வந்து என்னை அவ்வளோ அழகாக மோல்ட் பண்ணி நிறைய பேர் ஆடிஷனுக்கு வந்தாங்க, நிறைய தடங்களும் வந்தது. ஆனால் இல்லை, எனக்கு இவன் தான் வேணும்னு சொல்லி நின்று சொன்ன அந்த ஒரு மனிதன் வந்து டைரக்டர் சைனு சார். இந்த படம் வந்து ரொம்ப சாதாரணமாக எடுக்கப்படலை, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எனக்கு அதை சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டம்.
நிகழ்வு தான். ஒரு நண்பர் வந்து இந்த மாதிரி ஒரு பூஜைக்கு போயிருந்தேன் ஒரு படம் அப்படின்னாரு. அது நம்பருக்கு நீ வேணா கேளு அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருந்தாரு. அது டைரக்டரோட நம்பர்னு கூட எனக்கு அப்போ தெரியாது. கால் பண்ணேன், சார் வணக்கம் சார், நான் வந்து விவேக் சின்ராசன் ஆர்டிஸ்ட்டு, உங்கள் நீங்கள் மலையாளத்துலேருந்து வந்து பண்ணுறதா கேள்விப்பட்டேன் அப்படின்னு, உங்கள் ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னாரு. சரின்னு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு பார்த்தா அவருக்கு எப்படி பிடிச்சி எது இதில் பார்த்தாருன்னு தெரியல. அவர் சொன்னார், சார் இது மேக்ஸிமம் மலையாளத்துலேயே எல்லாம் தமிழில் தான் வந்து செலக்ட் பண்ணோம், நான் எல்லா கேரக்டரும் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னாரு. சரி பாருங்க சார், எதாவது இருந்தால் பாருங்க, இல்லைன்னா பரவாயில்லன்னு சொல்லி. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு காலு, சார் வந்து ஒரு ஹீரோ கூட வர ஒரு 4 பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க, அது உங்களை பார்த்ததுக்கப்புறம் 4 பேருமே ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டாக 3 பேர் ஃபஸ்ட்டு சொன்னார். அது ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அது 3 பேர் நீங்களே செலக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னாரு. அப்புறம் 4 பேர் ஆச்சு. அப்புறம் கேரளா போனோம்னா ஒரு கேர்ள் சிமின்னு ஒருத்தவங்க, ஒரு 5 பேர் சேர்ந்து இதில் வந்து ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர், ஃப்ரெண்டுன்னு இல்லை கதைக்குள்ளே இருக்கும். இது வந்து கதை தான் ஹீரோ. ஏன்னா என்கிட்ட முழுசாக 1 மணி நேரம் ஸ்கிரிப்ட் சொன்னார். அது கேட்டு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து இப்போ தமிழ் படம் 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கோம், விவேக் சார் கூட 60-70 படம் பண்ணியிருக்கோம். அது எங்க நிறைய சின்ன படங்கள்லாம் பண்ணி விவேக் சார் கூட இருக்கும்போது டிவியில் டக்கு டக்குன்னு வந்துடும். அந்த ட்ராக் போயிட்டு இருக்கும்போது அந்த சீசன் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சீசன் பார்த்தோம்னா தனியாக வந்து விவேக் சார் எங்களுக்கு பண்ண அட்வைஸே வந்து எல்லா கம்பெனி போங்க, எல்லாரையும் பாருங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி நாங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 படம் இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கோம். அப்போ வந்து மாதம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். பட் ஒருத்தர் கூட ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தேட்டரை நம்பி இருந்த காலங்கள், தேட்டருக்கு தான் போகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா தேட்டருக்கு ஒரு ஷோ கிடைக்கும், நம்ம பார்க்கலாம்னு போகிறதுக்குள்ள தேட்டர் விட்டு தூக்கிடுவாங்க. படமும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஓப்பனிங் எடுத்துகிட்டு வரதுக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, ஓடிடி தளம் நிறையா வந்துருச்சு. நல்ல படங்கள் தேட்டருக்கோ மக்கள் பார்வைக்கு போகிறதுக்கு இன்றைக்கி நிறைய வசதிகள் வந்துருச்சு. அந்த மாதிரி நல்ல படங்களில் கண்டிப்பாக இந்த ஆர்கே வெள்ளி மேகம் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் கதை சொல்லும் போதே அந்த அந்த லைன் திரைக்கதை அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. நான் பசங்கள்லாம் சொன்னேன், அதை இவங்ககிட்ட கூட சொன்னேன், மச்சான் இந்த மாதிரி ஒரு படம்டா கேட்டிருக்காரு, இவர் ஃபோட்டோ கூட அனுப்பிச்சேன். என்ன ஆள் ஹைட் வெயிட்டாக வில்லன்மா இருக்காரு. இல்லை சார் எல்லாமே காமெடியாக இருக்கிறது, ஒருத்தான் அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே சார் அப்படின்னு. சரி ஓகே வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அப்படிதான் இவன் செலக்ட் ஆனாங்க. அப்புறம் கொட்டாச்சி போண்டாமணி கூப்பிட்டு இருந்தோம். அப்புறம் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அவன் வரல. கொட்டாச்சி நடேசன் இவங்கெல்லாம் போய் பண்ணியிருந்தோம். அங்கே ஒரு ஒரு குடும்பம் மாதிரி தான் அது. அதான் சொல்றேன், பயங்கரமாக இருக்கும். அப்படிலாம் போய் பார்த்தா பயங்கரமாலாம் இருக்காது. ஆனால் யதார்த்தமாக பண்ணாங்க எல்லாமே. ஒரு ஜாலியாக டேரக்டர்லாம் பார்த்தா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நம்ம வந்து இங்கெல்லாம் அப்படியே சார் வணக்கம் சார் ரொம்ப பயந்துட்டு டேரக்டர் அந்த இதெல்லாம் இருக்கும். அங்கே அதெல்லாம் போனால் அதெல்லாம் அவர் கண்டிப்பே இல்லை. ரொம்ப ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக அழகாக பண்ணிட்டு சீன் சொல்லுவார். டயலாக் வந்து அவருக்கு மலையாளம் தான் இல்லையா, சுச்சுவேஷன் சொல்லுவார். அப்போ நான் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றா டேய் நீ இது பேசுகிறா, நீ இது பேசுகிறா, இது பேசுகிறா இப்படி சொல்லி ஒரு அசம்பிள் பண்ணிப்போம். அசம்பிள் பண்ணி இதை பார்க்கும்போது பார்த்தா சின்ன கேரக்டராக இருந்தாலும் த்ரௌட்டாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், போஸ்ட்டில் வர அளவு இருக்கும். ஆனால் கேரக்டர் பார்த்தா சிம்பிளாக தான் இருக்கும். அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். நியாயமாக இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தா பாலு மகேந்திரன் தான் நான் சொல்லுவேன். அவரை பேஸ் பண்ணால் எப்படி ஒரு ஹீரோ இருப்பாரோ அப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டோரி கூட அவருக்கும் இதுக்கும் உள்ள ஒரு லிங்க் மாதிரி தான் இருக்கும் கதை. படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது நல்லா வெற்றி அடையணும். டெக்னீஷியன்ஸு நான் முக்கியமாக சொல்லணும். ரொம்ப ஒரு அழகான கேமராமேன், அவரும் அழகாக இருப்பார், ஷார்ட்டும் அழகழகாக வைப்பார். அதே மாதிரி ஃபைட் மாஸ்டர் பார்க்க அப்படி நல்ல தக தக தகன்னு தங்கத்தில் ஒரு ஃபைட் மாஸ்டர் இருந்தால் எப்படி இருப்பார், அப்படி இருப்பார். ஆனால் டெரராக ஷார்ப்பாக வேஸ்ட்டாக எதுவுமே எடுக்க மாட்டார், ஷார்ப்பாக அப்படி ஷார்ட் வைப்பார். இதில் என்னன்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் சாங் நிறைய பண்ணியிருப்போம். தமிழ் படங்கள் பார்த்தா புக்கு சாங் இருக்கும், ஹீரோ ஃப்ரெண்டுங்களாம் ஆடிருப்போம். ஃபைட்டு பெருசாக இருக்குமானா இருக்காது. இதில் வந்து எங்களுக்கு சாங் இல்லை, ஆனால் ஃபைட் இருக்கு. சரி ஓகே, நம்ம எதிர்பார்த்தோம் நல்ல ஒரு ஃபைட் வருதுடா அப்படின்னு சொல்லி இருப்போம். ஒரே ஷாட்டில் 5 பேருக்கும் அப்படியே வரும், அப்படியே ஒன்றுன்னா மிக்ஸ் ஆகி வரும். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொஸ்டின் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு கொஸ்டின் நீங்களே எடுத்துக்காங்க. அப்படி புருஷன் மாதிரி வீரமாக காலை தூக்கிட்டு அப்படி ஒத்தகலே நின்றுட்டு இருந்தேன். சூப்பர் அப்படின்ட்டு இல்லைங்க. சரி நிற்கிறேன், வருது இங்கே இங்கே இங்கே. நானும் ஒரு 5 செகண்டு 10 செகண்டு 12 செகண்டு நிற்கிது, வட்ட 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 வட்டான்னு நடக்குது, நிற்கவே முடியல. கடைசியா வந்து கேமரா வரும்போது டப்புனு காலை வச்சிட்டேன்.
ஒரே ஷாட்டு அவ்வளோ பெரிய ப்ராப்ளமெல்லாம் இருந்தது. அந்த ஷாட் அப்படி வச்சார். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள வீரம் இருக்கும், அங்கே போய் நிற்கும் போது தெரியுது அதனுடைய வழி. அப்புறம் அதை மேனேஜ் பண்ணி எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்வன்ஸாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமாகவே இருக்கும். ஒரே ஷாட்டில் ஒரு மாதிரி இருக்கும். அதை நம்ம சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டு அது சஸ்பென்ஸ் போயிடும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய நடிகை சார்மிளா பேசுகிறேன். இது வரைக்கும் நிறைய மலையாள படத்தில் நடிச்சுட்டு நடுவில் ஒரு கேப் கொடுத்து இப்போ திருப்பி தமிழுக்கு வரேன். அதுவும் சுப்ரீம் டைரக்டர் ஷைனு சவக்காடன், அவர் ஒரு மலையாள டைரக்டர், மலையாளத்தில் நிறைய படம் பண்ணவர். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தமிழில் கால் வைக்கிறாரு வெள்ளி மேகம் அப்படின்ற படத்து மூலமா. உண்மையில சொல்ல போனால் இந்த கதை வந்து ஒரு புது மாதிரியான கதை. அதாவது இப்போ ரீசன்ட் ஜென்ரேஷனுக்கு வந்த கதை. இப்போ நடிகை எனக்கு பர்டிகுலராக சொல்ல போனோம்னா நம்ம டைரக்டர் பற்றி கூட யாரெல்லாம் சார் நடிக்கிறாங்கன்னு கேட்டாக்கா ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக கம்மியாக தான் இருந்தாங்க. Heroes new face, heroine new face, அவ்வளோதான். கொடுத்த கால்ஷீட்லேயே ஒரு படம் எடுக்க போகிறதில்ல. அவர் என்கிட்ட கேட்டது 3 நாள் தான். நினச்சேன் நியூ ஃபேஸஸை வச்சுட்டு 3 நாள் எப்படி ஒரு டைரக்டர் ஷூட்டிங் முடிப்பாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு சந்தேகம். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டேஸ் ஆகும் அப்படின்னு நானே ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டேன். அங்கே போய் பார்த்தா அந்த பசங்கெல்லாம் படப்பட ரூபேஷும் சரி கௌரிஷும் சரி டக்கு டக்குன்னு முடிக்கிறாங்க எல்லா டேக்கும். எனக்கு என்னன்னே புரியல. இப்போ ஷைனு சார் வந்து ஷூட்டிங்க்கு முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ணி அவங்கள வச்சு ஒரு எல்லாமே கோச்சிங்லாம் கொடுத்து எங்களுக்கு ஈக்குவலாக விட்டுருக்காரு. அதாவது நான் நிறைய படம் பண்ண ஆர்டிஸ்டாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் படத்துலேயே அந்த பசங்க எனக்கு ஈக்குவலாக டைலாக் பேச வச்சது டைரக்டருடைய நல்ல ஒரு இதுதான் கான்ட்ரிபியூஷன். மட்டும் இல்லை, சாருக்கு உண்மையிலே தமிழ் மேலே நல்ல பேஷன் இருக்கு. இந்த மாதிரி தமிழ் மேலே இருக்கிற ஆர்டிஸ்ட் எத்தனையோ பேர், ஹீரோயின்ஸ் எத்தனையோ பேரை தமிழ் இண்டஸ்ட்ரி கொடுத்து நீங்க எல்லாரையும் welcome பண்ணிருக்காங்க. அந்த காலத்து அம்பிகா, ராதா மேம்ல இருந்து இன்னைக்கு வந்திருக்க நயன்தாரா வரைக்கும் எல்லாம் மலையாளம் சம்மந்தப்பட்ட ஆளுங்க. எப்படி தமிழ் இண்டஸ்ட்ரி அவங்க எல்லாரையும் welcome பண்ணிச்சோ அதே மாதிரி ஒரு நல்ல director, supreme director Shinu Chavakkadan sir, அவரையும் ஒரு நல்ல டைரக்டரை welcome பண்ணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். தியேட்டருக்கு வாங்க, ஃபேமிலியோட வந்து தைரியமா எங்க படத்தை பாருங்க.
சின்ன ரோல் தான், என்ன இருந்தாலும் டைரக்டர் சார், என் கோ ஒர்க்கர்ஸு எல்லாமே அவர் எனக்கு கொஞ்சம் ஏதாவது ரோலு கழிச்சுன்னா ஆ ரோலுக்கு எல்லோருக்கும் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் இருந்துட்டு அது எல்லா ரோலும் எல்லா ஆர்டிஸ்டுகளுக்கும் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு. அதுதான் ഈ மூவி இன்னும் ஒரு ஒரு டைரக்டர் என்ன நிலையில் புதுசாக ஒரு மூவியாக இருக்கும். சாதாரணமான ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் அப்படி இல்லை, எல்லாரும் இதிலும் நன்னாയി நடிச்சிருக்கேன். அதுதான் படம் பார்க்க முதல்ல அது எண்டு வரைக்கும் எல்லாருக்கும் ரோல் இருக்கே, நல்லா நடிச்சிருக்கேன், நல்ல ஸ்டோரி. கண்டிப்பாக டைம் கிடைச்சுன்னா தியேட்டரில் வந்து பார்க்க வேணும், எல்லா சப்போர்ட்டும் கொடுக்க வேணும் டைரக்டருக்கு. அது மாதிரி இன்ன படம் இது மாதிரி இன்னும் இன்னும் புதுசாக வர்றதுக்கு, ப்ரொடியூஸாக இருக்கு, எல்லாருக்கும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தா மட்டுமே படம் கண்டிப்பாக ஹிட் ஆகி வரும். அதுக்கு உங்களை எல்லாம் சப்போர்ட் வேணும். நன்றி.
ஆர்கே வெள்ளை மேகத்தில் வெள்ளி மேகத்தில் ஒரு 4 வார்த்தை மட்டும் நான் பேசுகிறேன் சார். சார் லாஸ்ட் நாள் பேக்கப் சார், எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு ஷார்ட் எடுக்கணும். டக்குன்னு டிக்கெட் போட்டு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. 4 பேர்த்துக்கு 8000 ரூபா டிக்கெட்டு. அடுத்த நாள் இருந்தால் எங்களுக்கு சம்பளம் ப்ளஸ்ஸு இந்த 8000 ரூபா கேன்சல் ஆகணும். இல்லைன்னா இன்னும் மறுபடியும் எகன் டிக்கெட் போடணும். டைரக்டர் கொஞ்சம் கூட கவலைப்படல. அந்த ஷார்ட் எடுக்கணுங்கிறது இல்லை. ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் எல்லாம் மெட்ராஸ்லேருந்து வந்துருக்குறீங்க, இந்த ஒரு ஷார்ட் நான் எடுத்துட்டேன்னா எனக்கு ஃபுல்ஃபில். ஆனால் இது இல்லாமையும் படத்தை பண்ணலாம் முடியும். ஆனால் எனக்கு அது திருப்தி இல்லை. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார் டிக்கெட் போட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு சார், நாளைக்கு அதான் கிளம்பலாம் சார். இல்லை இருங்க கேன்சல் பண்ணுங்க. உடனே அந்த தக்கலில் போட்ட டிக்கெட் கேன்சல், எங்களை விடலை. அப்புறம் அந்த அடுத்த நாள் அந்த சீன் எடுத்தோம். சீன் எடுத்துட்டு எகை மறுபடியும் தக்கல டிக்கெட் போட்டு எங்களை அனுப்பிச்சு விட்டார். அது இப்போது அங்கேருந்து இங்கே வரைக்கும் உங்களை விடவே மாட்டேங்கிறார் சார். இதை பேசுங்க, இதை பேசுங்க, இதை பேசுங்க. அண்ணன் என்ன கேட்குறேன்னு சொல்லுவார், இந்த படத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஆனால் இல்லை, இந்த படத்தில் நாங்கள் இல்லை ஆனால் இருக்கிறோம். இந்த படம் பார்த்தா தெரியும். எங்கள் டைரக்டர் அவருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கங்க.
வணக்கம் வணக்கம். இந்த ஆர்கே வெள்ளிமேகம் ஃபிலிமில் ஆர்கேன்னோட ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணிட்டுருக்கேன். டைட்டில் ரோல் தான். ஆனால் இந்த படத்தில் ஹீரோ இல்லை. ஹீரோ வந்து நமக்கு தெரியும், கௌரீஷ், ரூபேஷ். ஆனால் ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர், த்ரூ அவுட் கேரக்டர். இந்த கேரக்டரில் இருந்து ஒரு டைரக்டர் கேரக்டர். நிறைய இன்சிடென்ட்ஸ். இந்த மூவி எனக்கு தெரியும் ஒரு சூப்பர் ஹிட் மூவி ஆகி வரும். ஏன்னா இந்த மூவி ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கொஞ்சம் முன்னாடி ஒரு இன்டர்வியூ பேசியிருக்கேன். இந்த ஸ்டோரி கேட்கும்போது அந்த டைமில் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஸ்டோரி கேட்கும்போது நைட்டில் தான் கேட்குது. நைட்டு ஒரு 12 o'clock இருந்து அந்த ஸ்டோரி கேட்குது. அந்த ரோமம் எல்லாம் எழுந்திருச்சு அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி.
கண்டிப்பாக இந்த ஃபிலிம் தமிழில் வரும்போது ரொம்ப நம்ம வியூவர்ஸ் இது ஒரு ஹொரர் மூவி மாதிரியே போகுது. ஆனால் அந்த மூடை மொத்தம் ட்விஸ்ட் பண்ணிட்டு நிறைய கியூரியாசிட்டி கொடுத்து ஒரு புதுசாக வேற லைனில் சினிமா போகுது. நம்ம விசித்ரன் சார், சுப்பிரமணியபுரம் ஃபேம், அவர் கூட நடிக்க ஒரு சான்ஸ் கிடைச்சது ரொம்ப ஒரு பெரிய காரியமாയിട്ട് நான் காணணும். சரி, அவர் ரொம்ப ஸ்பேஸ் உள்ள ஒரு கேரக்டர், ஸ்பேஸ் உள்ள ஒரு ஆக்டர். அது அவர் கூட நடிக்கும்போது எனக்கு தெரியும், தமிழில் இனி ஒரு ரொம்ப பெரிய ஆர்டிஸ்டாக பெரிய ஆக்டராக வர வேண்டிய ஆள் தான் விசித்ரன் சார். இந்த சினிமாவில் வந்து ஒரு நல்ல ஒரு அது பார்க்கும்போது தெரியும். எப்படி இருந்தாலும் தமிழ் வியூவர்ஸ் கண்டிப்பாக இந்த ஃபிலிம் ഏറ്റെടുക്കും. கண்டிப்பாக இந்த ஃபிலிம் சார்மிளாமா நிறைய ஆர்டிஸ்டுகள் நல்ல தமிழில் பிடிச்ச ஆர்டிஸ்டுகள் நிறைய இருக்குது. இந்த ஃபிலிம் வந்து சைனு சாவக்காடன் அவருடைய 6th film. இதுக்கு முன்னாடி எடுத்த 5 ஃபிலிம் மலையாள ஃபிலிம். இது வந்து தமிழில் எடுக்கும்போது, தமிழ் ஃபிலிம் எடுக்கும்போது நமக்கு தெரியும், ஒரு மலையாளம் டைரக்டர் வந்து தமிழ் எடுக்கும்போது நிறைய மலையாளம் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து டெக்னீஷியன்ஸும் மலையாளம் வந்து அப்படி இல்லை, தமிழில் லீடிங் ஆர்டிஸ்ட்டு, தமிழ்ல இந்த டெக்னீஷியன்ஸு, ஒரு பியூர் தமிழ் படம் அந்த மாதிரி தான் எடுத்த ஃபிலிம் எடுத்திருக்கு. அதனால தமிழ் கல்ச்சர் நல்லபடியாக இதில் வந்திருக்கு. சென்னையில் நிறைய இடத்துல இந்த ஃபிலிமோட ஷூட்டிங் முடியும் போது இப்போது ஃபிலிம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூவில் நான் சொல்கிறேன், இந்த ஃபிலிம் கண்டிப்பாக தமிழ் வியூவர்ஸுக்கு நல்லா பிடிக்கும். நேரம் கொஞ்சம் முன்னாடி சொல்லலையா, ஒரு கேரக்டர் ஓரோ கேரக்டருக்கும் அது அந்த கேரக்டருக்கு வெரி டிஃப்ரெண்ட் டெப்த் இருக்குது. ஷோர் எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக நம்ம மீடியாஸ் இந்த ஃபிலிம் ஒரு சின்ன ஃபிலிம், ஆனால் இது ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் ஃபிலிம், ഏറ്റെടുக்குங்க. கண்டிப்பாக நல்ல ஃபிலிம் நாளைக்கு வந்துடும். Thank you.